ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டை மிட்டாய் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபி. அது வந்து வீட்லேயே அவனே இல்லாமல் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபிக்கு மிக்ஸி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பை பவுட்ரு பண்ணி தனியாக வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு சாஸ்பேனில் நம்ம வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு திக்கான பால் சேர்த்துருக்கேன். ஆவின் பால் சேர்த்துட்டு அதை வந்து நல்லா கொதி வரும் பாருங்கள். அந்த டைமில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பாலோடு சேர்த்துக்கலாம். அப்புறம் அரைச்சி வச்சுருக்க இந்த முந்திரி பவுடரை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கட்டி விடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா திக்காகி வரும் பாருங்கள். அப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கி தனியாக வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு அஞ்சு முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு இதை வந்து எலக்ட்ரிக் பீட்டரில் நல்லா ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் பீட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த முட்டையை நல்லா பீட் பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஒயிட் சாஸ் க்ரீமை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த க்ரீமுக்கு பதிலாக பொதுவாக பார்த்தீங்கன்னா அன்ஸ்வீட்டட் கோவா தான் சேர்ப்பாங்க. நான் அது இல்லாதனால இந்த க்ரீம் ரெடி பண்ணி சேர்த்துருக்கேன். இதுவும் வந்து நம்ம பாலில் சேர்க்குறனால பால்கோவா மாதிரி தான் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஒயிட் சாஸ் க்ரீம் வந்து நம்ம ஒயிட் சாஸ் பாஸ்தா செய்கிறோம் பாருங்கள், அதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அரை கப்பாக கூட சேர்த்துக்கோங்க. இந்த நெய் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா முட்டையோட கவுச்ச ஸ்மெல் சுத்தமாக இருக்காது. அப்புறம் இதை சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இந்த வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் பீட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்க இந்த பேட்டரை இது கூட சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணணும். இது வந்து நல்லா திக்காகி வரும் பாருங்க. அந்த டைமில் நம்ம வந்து நெய் தடவின ட்ரேயில் இதை மாற்றிக்கலாம். இதை மாற்றிட்டு டேப் பண்ணி விட்டுட்டு நான் வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் உப்பு சேர்த்துருக்கேன். அதில் ஸ்டாண்டு வச்சும் நீங்கள் இதை வைக்கலாம். எனக்கு வந்துட்டு ஸ்டாண்டு வச்சா அந்த ட்ரே வந்து உள்ளே போகல, அதனால் இந்த பிளேட்டை கவுத்தி போட்டு அதுக்கு மேலே வச்சுருக்கேன். இதை வந்து க்ளோஸ் பண்ணி ஒன் ஹவர் அப்படியே ரெஸ்ட்டு விட்டோம். அதாவது இது வந்து பேக் பண்ணோம் அப்படின்னா செம்ம சூப்பராக முட்டை மிட்டாய் ரெடி ஆயிரும். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து குக்கர்லேயும் ட்ரை பண்ணலாம். இதை வந்து அவனில் தான் எல்லாருமே செய்வாங்க. நான் வந்து அவன் இல்லாதனால இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், முட்டை மிட்டாய் செம்ம சூப்பராக வந்திருந்தது. ஸ்பூனில் எடுக்கும்போதே அவ்வளோ சாஃப்டாக கிடச்சிருக்கு. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்தது. அதே மாதிரி நம்மளுக்கு முட்டையோட கவுச்ச ஸ்மெல் கொஞ்சம் கூட இல்லை. இந்த டேஸ்ட்டு மாறாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.